மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பள்ளிக்கல்வித்துறையில் ஏராளமான திட்டங்கள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்து பள்ளிக்கல்வித்துறை இந்திய அளவில் முதன்மை இடத்தில் இருந்து வருவதை நாம் அனைவரும் நன்றாக அறிவோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தமிழ் புதல்வன், புதுமை பெண், பேராசிரியர் பள்ளிக்கல்வி மேம்பாட்டு திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து பள்ளிக்கல்வித்துறை இன்றைக்கு பீடு நடை போட்டு வருகிறது. இந்த நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் அவர்களின் பெயரால் கொண்டு வரப்பட்டிருக்கிற 7500 கோடி ரூபாய் செலவில் தமிழ்நாடு முழுவதிலும் பள்ளி கட்டிடங்களுக்கு புதிய பாழடைந்த கட்டிடங்களுக்கு மாற்றாக புதிய கட்டிடங்கள் கட்டும் பணியினை தொடங்கி மாண்புமிகு அமைச்சர் கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் சொன்னதைப் போல 7300 வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஆண்டு ஒன்றுக்கு 1500 கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது என்றாலும் தன்னார்வலர்களும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் பொதுமக்களும் இணைந்து நமக்கு நாமே என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலம் அவர்களுடைய பங்களிப்போடு புதிய கட்டிடங்களை கட்டும் பணிகள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் எல்லா துறைகளிலும் நடைபெற்று வருகிறது. பள்ளிக்கல்வித்துறையில் அதிக அளவில் தன்னார்வலர்களையும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களையும் ஒருங்கிணைக்கும் முயற்சியை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அந்த வகையில் மேடவாக்கத்தில் இருக்கிற இந்த பள்ளியில் 1,21,80,000 மதிப்பீட்டில் 9 வகுப்பறைகளும் ஒரு நூலகமும் கொண்ட ஒரு கட்டிடம் ஒன்று 80 லட்சம் ரூபாய் ரவுண்ட் டேபிள் என்கின்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் தந்து மீதம் இருக்கிற 42 லட்சம் ரூபாய் அரசு தந்து இன்றைக்கு இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடம் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளினை ஒட்டி இது ஒரு அரசு நிகழ்வாகவும் இந்த கட்டிடத்தை திறந்து வைத்து மகிழ்ச்சி அடையும் நாளாகவும் இது இருந்து வருகிறது.
சார், இன்று மாலை வந்து
சார், பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுத்திருக்கிறோம் சார்? முக்கியமா
ஏன்னா இப்போ மார்னிங் ஈவினிங் வந்து இந்த வளிமண்டலம் வந்து புயலா மாறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கனால என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இதுவரை எடுக்கப்பட்டிருக்கு? எத்தனை பேர் இப்போ?
இப்போ மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நேற்றைக்கு முன்தினம் கூட சொன்னார்கள், அரசு பருவமழை எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி பெய்ய தொடங்கிய அந்த வடகிழக்கு பருவமழைக்காகவே சென்னையின் பல்வேறு இடங்களில் ஏறத்தாழ 1800க்கும் மேற்பட்ட 100 HP போன்ற பல்வேறு மோட்டார் இயந்திரங்கள் அங்கங்கே வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களும் பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி வடகிழக்கு பருவமழை முடிகிற வரை அந்த மோட்டார்கள் எதுவும் எடுக்க வேண்டாம், அப்படியே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் 2 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர் என்று பெய்கிற மழை கடந்த வாரம் ஒரே நாளில் பெருங்குடியில் 8 சென்டிமீட்டர் அளவுக்கு கூட பெய்தது. உடனடியாக எங்கேயும் தண்ணீர் நிற்காத வகையில் மழை நீர் உடனடியாக அகற்றப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு புதிய முயற்சிகள் பல எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக வேளச்சேரியில் ஒரு புதிய நீர்நிலை உருவாக்கும் பணி நடைபெற்று ஆக்கிரமிப்பு பகுதிகள் அகற்றப்பட்டு 1.60 மில்லியன் கன அடி தேக்கும் அளவுக்கு ஒரு புதிய நீர்நிலை உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ரேஸ்கோர்ஸ் ஒரு 160 ஏக்கர் பரப்பளவை அரசு ஆக்கிரமிப்பு, அரசு அந்த இடத்தை எடுத்து கையகப்படுத்தி அந்த இடத்தில் இன்றைக்கு 4 நீர்நிலைகள் 4.60 லட்சம் மில்லியன் கன அடி தண்ணீர் தேக்கும் அளவுக்கு 4 நீர்நிலைகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கரணையில் ஏற்கனவே ஏறத்தாழ 13 ஏரிகளிலிருந்து வருகிற உபரி நீர் நாராயணபுரம் ஏரியில் வந்து அங்கிருந்து சதுப்பு நிலத்தின் வழியே ஒக்கியம் மடுவுக்கு சென்று ஒக்கியம் மடு வழியே கடலுக்கு செல்லும். அந்த இடத்தை பொறுத்தவரை அந்த நாராயணபுரத்திலிருந்து வெளியேறுகிற நீர் உபரி நீர் என்பது 1000 கன அடி அளவுக்கு மட்டுமே ஒரு நீர்வழி பாதை இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் 2 முறை ஆய்வுக்கு வந்து அங்கே இப்போது ஒரு புதிய ஒரு நீர்வழி பாதையை இன்னொரு கூடுதலான 1000 கன அடி தண்ணீர் வெளியேறுவதற்குரிய பாதையை இன்றைக்கு கண்டறிந்து அதை செய்திருக்கிறார்கள். அந்த கரையை பலப்படுத்திட வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஆணையிட்டு அந்த வகையில் நீர்வளத்துறை பலப்படுத்துவதற்குரிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே கோவில்கள் கூட ஒரு 4 கோவில்கள் கட்டப்பட்டிருந்தது. அந்த சம்பந்தப்பட்ட பொதுமக்களின் இசைவுடனே இந்த கோவில்கள் அந்த கரையை பலப்படுத்துவதற்கு ஏதுவாக அதை எடுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த வகையில் இன்றைக்கு சென்னையை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் ஒரு மண்டலத்திற்கு ஒரு IAS அலுவலர் நோடல் ஆஃபீஸர் என்கின்ற வகையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்டா பகுதியில் 2-3 நாட்களுக்கு கூடுதலாக மழை இருக்கும் என்ற உடனே மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் அவர்களை இப்பொழுது உடனடியாக நாகப்பட்டினத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். இவர் இந்த நிகழ்ச்சியை முடித்து நாகப்பட்டினத்திற்கு பயணமாகிக் கொண்டிருக்கிறார். இப்படி எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை டெல்டா பகுதியாக இருந்தாலும் சென்னையாக இருந்தாலும் மழை வெள்ள பாதிப்புகள் இல்லாத வண்ணம் மக்களை காப்பதற்குரிய நடவடிக்கைகள் அனைத்தையுமே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக எடுத்திருக்கிறார்.
இந்த கிண்டி சுற்று வட்டார.